வணக்கம் நண்பர்களே. விஜய் மீதும் பவுன்சர் மீதும் தற்போது வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். அந்த ரேம்பு வாக்கில் உண்மையில் என்ன நடந்தது என்பதை சற்று பார்ப்போம். லட்சக்கணக்கில் தனக்காக கூடியிருக்கும் கூட்டத்தை கொண்டு மகிழ்ச்சியுடன் நடந்து வருகிறார் விஜய். உற்சாக மிகுதியால் ஒரு தொண்டர் கஷ்டப்பட்டு கம்பியில் ஏறி விஜயை கட்டி அணைக்கிறார். பவுன்சர் முதலில் அவரை கட்டிப்பிடித்து ஓரமாக தள்ளுகிறார். பவுன்சர் அதோடு நடத்தவில்லை, அப்படியே அவரை அலாக்காக தூக்கி கீழே எறிகிறார். கீழே 10 அடி பள்ளம் என்று சொல்லப்படுகிறது. இதை விஜய் கவனித்து பவுன்சரை சற்று விலக்கி விடுகிறார். அதன்பின் விஜய் அதை திரும்பி கூட பார்க்கவில்லை. மாறாக மக்கள் கூட்டத்தை பார்த்து கையை சேர்த்தபடியே நேராக நடத்தி செல்கிறார். கீழே விழுந்தவரோ கம்பியை பிடித்து தூக்குகிறார். விஜய் நேராக போய்க் கொண்டிருக்கிறார். திரும்பி கூட அவர் பார்க்கவில்லை. இதுதான் பிரச்சனை. விஜய் ஒருவேளை அந்த தொண்டரை கை கொடுத்து தூக்கிவிட்டிருந்தால் மிகவும் பாராட்டப்பட்டிருப்பார். விஜயை பார்க்க வந்த கூட்டம் எவ்வளவு அநாகரிகமாகவும் முரட்டுத்தனமாகவும் நடந்து கொண்டது என்பதை நீங்களே வீடியோக்களில் பார்த்திருப்பீர்கள். இப்போது விஜய் மீதும் பவுன்சர்கள் மீதும் வன்முறை வழக்குத்தான் போடப்பட்டிருக்கிறது. கீழே விழுந்த ஆள் அவரா இவரா என்று பல பிரச்சனைகள். எப்படியும் அரசியலில் இது மாதிரி பல பிரச்சனைகளை விஜய் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த வழக்கு கோர்ட்டில் எவ்வளவு தூரம் நிற்கும் என்று சொல்ல முடியாது. பார்ப்போம். நன்றி, வணக்கம்.